சாப்பிட்டாச்சா? என்ன பண்றீங்க? நாங்க சாப்பிட்டுட்டு தான் வந்து லைவ் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்துட்டு இருக்கிறோம். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? அல்ஃபா தம்பி எப்படி இருக்கிறீங்க? பிறந்த நாள் வாழ்த்துக்கள். என்ன சாப்பிட்டீங்க? என்ன செஞ்சீங்க?
ஃபாஹத்.
ஆ ஃபஹத். என்ன பேர் சொன்ன?
நீ ஹர்ஃபத் என்ன?
அல்ஃபாத்.
அல்ஃபத் ஃபாஹத்.
ஃபஹாத். ஃபஹத் தம்பி என்ன சாப்பிட்டீங்க? சவுதி தானே சொன்னார் அவர் இருக்கிற இடம்.
ஆமா, சவுதி அரேபியா.
லைவ்ல போட்டால் ஃபர்ஸ்ட் ஆள் நீங்கள் தான் வருவீங்க. ஆளே காணும். நிக்கி பிறந்த நாள்னு சொல்லிட்டு இதுவாக இருக்கிறீங்களா? யாரோ ஒருத்தர் வந்திருக்கிறாங்க ஃபர்ஸ்ட்டு. வாங்க தம்பி வாங்க வாங்க, வந்துட்டாரு பாருங்க. கரெக்டாக வர சொல்லிட்டு இருக்கிறேன், வராரு.
அவரேதான் ஃபாஹத்.
ஆ, என்ன ஃபஹத், என்ன இன்னைக்கு ஸ்பெஷல் உங்களுக்கு? ஆ
ஃபாஹத் ஒரு சாக்லேட் கூட எங்களுக்கு தரல.
ஆமாம், சவுதியில் சாக்லேட்லாம் சூப்பராக இருக்கும். கொடுத்தீங்களா ஒரு சாக்லேட் ஆச்சு அக்காக்கு? இல்லை, நான் ஒரு வீடியோவே போட்டேன், ஏன் பார்க்கல இந்த வீடியோ? உங்களுக்கு விஷ் பண்ணி ஒரு வீடியோ போட்டு இன்ஸ்டாகிராமில் அனுப்பிச்சிருக்கிறேன் பாருங்க. நீங்கள் தானே சொன்னீங்க அக்கா நான் உங்களுக்கு நீங்கள் வந்து சொல்வீங்கன்னு நான் காத்துன்னு இருப்பேன், சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் நான் ஒரு வீடியோவாகவே போட்டேன். ஏன் ஃபஹத் தம்பி லைக் பண்ணிருங்க நம்ம சேனல் அப்படியே.
ஃபஹத் ஹாப்பி பர்த்டே. எப்படி போச்சு இன்னைக்கு நாள்?
நல்லா இருக்குதுல்ல ரொம்ப.
ஆமா, இன்னைக்கு லைட்டா கொஞ்சோண்டு மழை சென்னையில பெஞ்சு, அதுவும் நம்ம வீட்டாண்ட பெஞ்சிட்டு இருக்கிற சூட்டை கிளப்பி விட்டு போயிடுச்சு. ஒரு மாதிரி புழுக்கமா இருக்குது.
ஆ.
இன்னும் ஒன்றும் இல்லை, பிடிச்சா சாப்பாடு அவ்வளவுதான்.
ஏன் தம்பி
வெங்கி வாரன் அன்சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வெங்கி வாரன் அன்சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன் ப்ரோ, என்ன ஆச்சு ப்ரோ?
ஏன்பா அன்சப்ஸ்கிரைபர் பண்ணணும் சொல்லுங்க?
பத்தான் அந்த வீடியோவை பார்த்தேன், நல்லா பண்ணியிருக்கீங்க, thanks. தேங்க்ஸ்லாம் ஏன் ஃபஹத்?
சப்ஸ்கிரைபர் பண்றது நீங்க, அன்சப்ஸ்கிரைபர் பண்ணுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு சொன்னா அது என்ன ஒண்ணுமே புரியலையே. சப்ஸ்கிரைபர் நீங்க தான் பண்ணும், அன்சப்ஸ்கிரைபரும் வேணும்னா நீங்க தான் பண்ணும். அப்போ எதுக்கு அந்த கேள்வி எங்களுக்கு? யோசிச்சுட்டு பண்ணுங்க. மறந்துட்டீங்களா?
ம்.
முத்துராமன் அண்ணா அண்ணி வணக்கம்.
வாங்க அண்ணா வாங்க.
வணக்கம் முத்துராமன், வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
உங்களோட பெண்ணு வெயிட் பண்ணுது உங்க அட்ரஸ்க்கு வரத்துக்கு.
வாங்க.
என்ன என்னங்க பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அப்புறம் என்ன கேட்டீங்க? சாக்லேட் ஊருக்கு வரும்போது வாங்கிட்டு வரேன் கண்டிப்பா.
கொரியல் பண்ணிடலாம்ல.
Thank you Fahadh. அங்கேருந்து கொரியர் பண்ண முடியாதுன்னா தமிழ்நாடுக்குள்ளேயே இருக்குது. முத்துராமன் அண்ணா அண்ணி நலமா? நலம் நலம் முத்துராமன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறோம்ப்பா.
நலமா இருக்கீங்களா?
வெளிச்சம் கொஞ்சம் கம்மியா வச்சுக்கிட்டா.
ஓகே.
ம். எனக்கு கண்ணு அப்படியே கூசுது. ஒரு கண்ணாடி வாங்கி போட்டாதான்.
வேல்சாமி பி சாப்பிட்டீங்களா ப்ரோ? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் ப்ரோ. நீங்க சாப்பிட்டீங்களா? வேலுசாமி நீங்க சாப்பிட்டீங்களா ப்ரோ?
நீங்க என்ன சாப்பிட்டீங்க? நாங்க இந்த சாம்பார் தோசை சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு தான் லைவ் போட்டுட்டு உக்காந்துட்டு இருக்கிறோம். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? லைக் பண்ணிருங்க அப்படியே நம்ம சேனலை.